வணக்கம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய பழைய நாணயங்களை எளிய முறையில் எப்படி விற்பனை செய்கிறதுங்கிறத பற்றி தாங்க இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 பேசிக் டெக்னிக்ஸோ அதே போல் 4 வித்தியாசமான தளங்கள் மூலம் என்னென்ன வகையில் இருக்கக்கூடிய நாணயங்களை எப்படி எப்படிலாம் விற்பனை செய்யலாங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய நாணயங்கள் அணா நாணயங்கள் இருந்தாலும் சரிங்க, அதே பைசா நாணயங்கள் இருந்தாலும் சரி, கொஞ்சம் வித்தியாசமான நாணயங்களான யூஎன்சி செட்டாக இருந்தாலும் சரி, அச்சுப்பிழை இருக்கக்கூடிய நாணயங்களான எரர் Coins இருந்தாலும் சரிங்க. நாணயங்கள் மட்டும் தானான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. பணத்தாள்கள் கூட வந்து விற்பனை செய்யலாம். குறிப்பாக வந்து பழங்காலத்து 1 ரூபாய் பணத்தாள்களாக இருக்கலாம், இல்லை பழங்கால 1000 ரூபாய் பணத்தாள்களாக கூட வந்து இருக்கலாங்க. என்ன மாதிரி பணத்தாள்களாக இருந்தாலும் சரிங்க, குறிப்பாக செல்லாத பொருட்களாக இருக்கணும். நாணயங்களாக இருக்கலாம் அல்லது வந்து பார்த்திங்கன்னா பணத்தாள்களாக இருக்கலாம். இதெல்லாம் அஃபீஷியலாக வந்து வித்ட்ரா பண்ணியிருக்கணும் இந்திய அரசு. அப்படிப்பட்ட பொருட்களை முழுக்க நம்ம பெரிய லெவலில் வந்து விற்பனை செய்யலாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்லைன் கிடையாது, ஆன்லைன். இந்த இப்படி ஆன்லைன் மூலம் நம்ம பண்ணுறதுனால நம்ம கன்னியாகுமரியிலேருந்து டெல்லி கூட வந்து விற்பனை செய்யலாம். அதாவது ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் எங்கேனாலும் வந்து விற்பனை செய்யலாங்கிறத பற்றி தான் நான் சொல்கிறேன். நாணயங்களை விற்கிறதுங்கிறது சாக்லேட் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப எளிமையான விஷயங்களும் இல்லை. அதே போல் கரடு முரடான மலைப்பகுதியில் நடக்கிற லெவலுக்கு வந்து கடினமான விஷயங்களும் வந்து கிடையாதுங்க. இப்போ அந்த 4 பேசிக்கான விஷயங்கள் தெரியணும். இப்போ அதில் அந்த 4 பேசிக்கான விஷயங்களில் மொதல் விஷயம் நாணயங்களை பற்றிய தகவலுங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஒரு நாணயத்தை எடுத்துக்காட்டாக எடுத்துக்கோங்க. இந்த நாணயங்களானது 1 பைசுங்கிற டினாமினேஷனை கொண்டதுங்க. இது 1950லேருந்து 55 வரைக்கும் அச்சடிக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயங்கள் வெண்கலத்தால் தயாரிக்கப்பட்ட நாணயங்கள்ங்க. இந்த நாணயங்களில் வந்து 1 பைசுங்கிறது ஒரு வித்தியாசமான டினாமினேஷன். அதே போல் வெண்கலங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெரிய லெவலில் நாணயங்களை வந்து அச்சடிக்கிறது கிடையாது இந்த மாதிரி வெண்கலத்தில். இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான தகவல்னு வந்து கூட சொல்லலாம். அதே நேரத்தில் இந்த நாணயங்கள் அதிக லெவலில் சப்ளையில் வந்து அச்சடித்தனால டிமாண்ட் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் கிடையாதுங்க. அதனாலேயே இந்த நாணயங்கள் 15 ரூபாலேருந்து அதிகபட்சம் 25 ரூபா வரைக்கும் மட்டும்தாங்க வந்து விற்பனை ஆகுது. அதே நேரத்தில் இது போன்ற நாணயங்களில் ஏதாவது ஸ்பெஷலான தகவல்கள் இருக்காங்கிறத பார்க்கணுங்க. இந்த ஸ்பெஷலான தகவல்கள் என்ன மாதிரிலாம் இருக்கலாம்னா OMS நாணயங்களாக இருக்கலாம், அல்லது ரேர் இயர் ஆர் மின்ட் இருக்கலாம். இது போக வந்து பார்த்திங்கன்னா அச்சுப்பிள்ளை நாணயங்களாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஸ்பெஷலாக இன்ஃபர்மேஷன் அந்த நாணயங்களில் ஒளிந்திருக்காங்கிறத பார்க்கணும். இப்போ இந்த நாணயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா 1954 வந்து அச்சடிக்கப்பட்டிருக்கு. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பிளிட் டைமண்ட் மின்ட் மார்க் வந்து இருக்குது. இந்த ஸ்பிளிட் டைமண்ட் மின்ட் மார்க்குங்கிறது 1970களுக்கு முன்னாடி ஒரு சில நாணயங்களில் மட்டும் இந்த மாதிரி ஸ்பிளிட் டைமண்டில் வந்து அச்சடித்தாங்க. இப்படி அச்சடிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஸ்பிளிட் டைமண்ட் நாணயங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் மதிப்பு இருக்குன்னே வந்து சொல்லலாங்க. இப்படிப்பட்ட நாணயங்கள் வந்து இணையதளங்கள் வாயிலாக பெரிய லெவலில் வந்து விற்பனை செய்யப்படுது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணயங்களை 1000 ரூபாலேருந்து 1300 ரூபா வரைக்கும் வந்து விலை போகும்னு எதிர்பார்க்கப்பட்டு 6000 ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆயிருக்குங்க. பாருங்கள் நீங்களே.
இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நாணயங்களில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் இன்ஃபர்மேஷனை கண்டுபிடிச்சி பெரிய லெவலில் வந்து விற்பனை செய்யலாம். இந்த மாதிரி ஸ்பெஷல் இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு கண்டறிய தெரியலைன்னா நம்மக்கிட்டேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல்லையே நிறையா வகையான நாணயங்களில் இந்த மாதிரி ஸ்பெஷல் இன்ஃபர்மேஷன் கண்டுபிடித்து நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். நீங்கள் அதெல்லாம் வந்து பார்க்கலாம். சரி, நாலாவது இதுலேயே நாலாவது முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, நிறையா பேர் வந்து நாணயங்களை ஃபோட்டோ எடுக்கிறீங்க. அப்படி ஃபோட்டோ எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மங்கலாக ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணுறீங்க இணையதளங்களில். அப்படி மங்கலாக ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிங்கன்னா அந்த நாணயங்களை பையர்ஸ் வந்து பார்க்கும்போது சரியாக தெரியாதுங்க. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் உங்கள் நாணயங்களை வந்து வாங்காமல் கூட இருக்கலாம். அதனால் நிறைய வெப்சைட்லாம் வந்துடுச்சுங்க. பெரி மேதை கூட வந்து பார்த்திங்கன்னா ஹெச்டி மேதை மாற்றுற லெவலுக்கு அந்த மாதிரி தளங்களை கொடுத்து கூட நீங்கள் மாற்றிக்கோங்க. சரி, இப்போ மொத மொத வந்து பார்த்திங்கன்னா நாணயங்கள் விற்பனை செய்யணும்னா இந்த தளங்களை நீங்கள் யூஸ் பண்ணி விற்பனை செஞ்சீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. அதுதாங்க கிளாசிஃபைட்ஸ் தளங்கள். இந்த மாதிரி கிளாசிஃபைட்ஸ் தளங்களில் ரெண்டு ஃபேமஸான தளங்கள் இருக்குது. OLX ஒன்று, இன்னொன்று வந்து குயிக்கர். இந்த மாதிரி தளங்களில் வெறும் நம்ம ஃபோன் நம்பர் அல்லது மெயில் ஐடியை வந்து கூட வந்து லாகின் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி தளங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விற்பனை செய்யணும்னு நினச்சிங்கன்னா 10 ரூபாலேருந்து 500 ரூபாக்குள்ளே போகக்கூடிய எந்த மாதிரி பொருட்கள்னாலும் வந்து இங்கே வந்து விற்பனை செய்யலாங்க. குறிப்பாக இந்த நாணயங்கள் மற்றும் பணத்தாள்களில் ரொம்ப லோயர் டினாமினேஷன், ரொம்ப கம்மியான ரேட்டில் போகுதுன்னா இங்கே வந்து நீங்கள் விற்பனை செய்யும் போது பெரிய லெவலுக்கு வந்து விற்பனை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இந்த மாதிரி தளங்களில் நிறைய நபர்களுக்கு இந்த நாணயங்களை பற்றி புரிதல்கள் இல்லாமல் தாங்க விற்பனை செய்கிறதுக்காக 5 லட்சம் 10 லட்சம்னு வந்து போட்டிருப்பாங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா அந்த 10 ரூபாலேருந்து 500 ரூபாக்குள்ளே போட்டிருக்கவங்களுக்கு நிறைய பேத்துக்கு வந்து விற்பனை ஆகுதுன்னு வந்து சொல்லப்படுதுங்க. அது 500 ரூபாய்க்கு மேலே மதிப்புமிக்க நாணயங்கள்லாம் எந்த மாதிரி தளங்களில் விற்பனை செய்யணும்னா அதுக்கும் நிறைய வகையான தளங்கள் இருக்குங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது அமேசானுங்க. அமேசானில் நாணயங்கள் விற்க முடியுங்கிறதே நிறைய நபர்களுக்கு தெரியறது கிடையாது. அமேசான்லேயே அந்த சர்ச் பாரில் நீங்கள் காயின்ஸுன்னு டைப் பண்ணிங்கன்னா நிறையா வகையான Coins வந்து விற்பனையாளர்களோட தகவல்கள்லாம் வந்து வரவங்க. அவங்க வந்து அந்த பணத்தாள்களையோ நாணயங்களையோ பெரிய லெவலில் வந்து விற்பனை செய்கிறாங்க. இந்த மாதிரி தளங்களில் 250 ரூபாலேருந்து 5000 ரூபாக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நாணயங்களை வந்து இங்கே விற்பனை செய்யலாங்க. சரி, அப்போ அதுக்கும் மேலே இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே விற்பனை செய்யலாம்னா முகநூலில் வந்து விற்பனை செய்யலாங்க. என்னப்பா முகநூலில் எப்படி விற்பனை செய்ய முடியும்னு கேட்டிங்கன்னா முகநூல்லையும் அதுக்கு நிறையா வகையான வழிகள் இருக்குங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா முகநூலில் அந்த சர்ச் பாரில் நான் சொல்ல மாதிரி டைப் பண்ணுங்க. Old coin selling group, coin selling group இந்த மாதிரி டைப் பண்ணிங்கன்னா நிறையா வகையான குரூப் வந்து வரவங்க. இந்த மாதிரி குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிறதுனா இந்த மாதிரி ஜாயின் பண்ணி நீங்கள் விற்பனை செய்யலாம். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 500 ரூபாலேருந்து 10,000 ரூபா வரைக்கும் கூட வந்து பார்த்தீங்கன்னா பொருட்களை வந்து விற்பனை செய்ய முடியுங்க. ஆனால் இந்த மாதிரி தளங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஸ்கேமர்ஸும் இருப்பாங்க. அதனால் நீங்கள் ரூபா வாங்காமல் பொருளை யாருக்கும் அனுப்பிடாதீங்க. அதே போல் இந்த மாதிரி தளங்களில் யார்கிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா ரூபா கொடுத்து ஏமாந்துடாதீங்க.
சரி, அப்போ 10,000 ரூபாயிலிருந்து லட்சக்கணக்கான ரூபாய்க்கெலாம் வந்து பொருட்களை வந்து விற்பனை செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதுதாங்க நம்ம கடைசியாக பார்க்கக்கூடிய தளங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தளங்கள்னு வந்து சொல்லலாம். குறிப்பாக அவங்கக்கிட்ட அச்சுப்பிள்ளை நாணயங்களாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா இந்த மியூல் நாணயங்கள், OMS நாணயங்கள், ரேர் மின்ட் அண்ட் இயர், இந்த மாதிரி கேட்டகிரிஸ் கொண்ட நாணயங்கள்லாம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த தளங்களில் நீங்கள் விற்பனை செஞ்சீங்கன்னா நல்லா விதத்துலேயே லாபம் ஈட்டலாங்க. அது என்ன மாதிரி தளங்கள்னால் இணையதள ஏல நிறுவனங்கள் மூலம் தாங்க அந்த மாதிரி நம்ம லாபம் ஈட்ட முடியும். இணையதள ஏல நிறுவனங்களில் நிறைய ஃபேமஸான தளங்கள் இருக்குது. அதில் ஒரு 4 தளங்களை மட்டும் இங்கே நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். Bombay auction, classical numismatic gallery, Toliwala auction மற்றும் ஓஸ்வால் ஆன்டிக்ஸ். இந்த 4 தளங்களில் ஏதாவது ஒரு தளங்களில் ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் வந்து விற்பனை செய்யலாம். குறிப்பாக இந்த கீழே நான் கொடுத்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய நாணயங்கள்லாம் இருந்துச்சுன்னா நல்ல விலைக்கு வந்து வாங்குவாங்க. நிறையா வகையான பையர்ஸ் அங்கே இருக்காங்க. இந்த கிளாசிக்கல் நியூஸ்மேட்டிக் கேலரியோட முகப்பக்கம் இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். நன்றி.